நாளைக்கு ஒரு சின்ன சோதனை ஓட்டம் இருக்கும் போல இருக்கு எல்லாம் என்ன சார் சோதனை ஓட்டம் தமிழ்நாடு நாளைக்கா சோதனை ஓட்டம் எங்கெங்க எல்லா இடத்துல நமக்கு எனக்கு வந்து நல்ல மெசேஜ் நல்லா பண்ணலாம் எப்படி கம்மி தெரியல ஓஹோ க்ளோஸ் பண்றதுக்கு சரி சரிங்க சரி ஒரு சோதனை ஓட்டிருக்கும் பொழுது டர்னு ஆகிட்டு இருக்கேன் நம்மாலும் நம்பர் ஆசை வச்சிருக்காரு அவருக்கு நம்பர்லாம் தெரியும் வேற நம்பர் நம்ம என்ன பெரம்பலூர் இருக்கு இந்த வேற நம்பர் இருக்குண்ணா அது நம்பர் கிடைக்க மாட்டேங்குது ஆ ஆ சரி அப்போண்ணா எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணலான்னு பார்த்தேன் அது வேற ஒன்றும் ஏதாவது தவிர சொல்கிறேன் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் சரி போன வாரமாக பேட் எதாவது சொல்லி சரி சரி இருந்தாலும் இப்போது ம் வேற ஒன்றும் அதில் பேட் பேட் இல்லை நீதிமன்றத்துக்கு முன்னால நான் எல்லா வீட்லையும் போகணுன்னு சொன்னால் ஆ ஆ சரிங்க தேங்க் யூ ஆறு ஆறரை மணிக்கு முடிச்சிடலாம் ஒரு பத்து ஒரு பத்து இடத்துல பதினஞ்சாயிரத்துல சைன்மெண்ட்டீஸும் போலன்ட்டு இருக்கோம் அவ்வளோ சரி ம் சரி பார்ப்பேன் கண் முன்னே வரே போல் எனக்கு கிடைக்கல அவரு எஸ் சார் தேங்க் யூ அவர் ரைட் ஃபுல்லாக கண்டு முடிச்ச எல்லாத்தையும் அடிச்சிங் வருவார் ஊர் அளவுக்கு சரிங்க அவருக்கு வேற இருக்கா நான் ட்ரை பண்ணுறேன்